Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai.
அரசு கேபிள் டிவி நிறுவனம் மூலம் குறைந்த விலையில் H D set top box வழங்கப்படும் என்று அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தில் கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு தனி நலவாரியம் அமைக்க அரசு முன்வருமா என செய்யூர் தொகுதி எம்எல்ஏ பனையூர் பாபு கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், திமுக ஆட்சி காலத்தில் கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு தனி நலவாரியம் அமைக்கப்பட்டதாகவும், ஆனால் பத்து ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் இந்த வாரியம் செயல்படாமல் இருந்ததாகவும் தெரிவித்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கான நல வாரியத்தில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக கூறிய அமைச்சர் பிடிஆர், அரசு கேபிள் டிவி நிறுவனத்தை இருநூறு கோடி ரூபாய் திவாலான நிறுவனமாகத்தான் அதிமுக ஆட்சியில் கொடுத்ததாகவும், பல ஆபரேட்டர்கள் மற்றும் டிவி கம்பெனிகளுக்கு பல கோடி ரூபாய் தர வேண்டியிருப்பதால் தற்போது படிப்படியாக சீரமைத்து நிர்வாக குளறுபடிகளை சரி செய்து திருத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
மொத்தமே அவங்க டெண்டர் விட்டதுக்கும் வாங்கின செட்டாப் பாக்ஸுக்கும் பெரிய வித்தியாச அளவில் வெறும் முப்பத்தாறு லட்சம் செட்டாப் பாக்ஸ் மட்டும்தான் வாங்கி எழுபது லட்சம் அனலாக் கனெக்ஷன் இருந்ததை சரிபாதியாக அவங்க குறைத்து விட்டார்கள். அதற்கு பிறகு பல தவறான செயல்களினால் ஆட்சி மாறும் காலத்தில் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவியை டெக்னிக்கலா, அதாவது பங்குதாரர்கள் அரசாங்கத்துடைய பங்கு மதிப்பு நெகட்டிவ் எக்விட்டியா கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபா திவாலான நிறுவனமாக தான் எங்கள் கையில் கொடுத்து விட்டு போனார்கள். அந்த சூழ்நிலையை மாற்றும் வகையில் அதற்கு மேல் பல ஆப்ரேட்டர்கள், பல டிவி கம்பெனிக்கு டியூஸ் எல்லாம் பல நூறு கோடி வைத்து போயிருந்ததனால் படிப்படியாக அந்த சீரமைப்பை ஆரம்பித்து நிர்வாக குளறுபடிகளை திருத்தி இன்னும் சில நாட்களில், மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள எல்லா ஹெச்டி பாக்ஸ் கொண்டாடுறதுக்கும் ஏற்பாடு செய்து அதுக்கு அடிப்படை கட்டமைப்பு ஐசிஎம்எஸ் ஒரு இன்டகிரேட்டட் பிளாட்ஃபார்ம், அது இல்லாமல் புது கண்ட்ரோல் கண்டிஷனல் ஆக்சஸ் சிஸ்டம், புது மல்டிப்ளெக்சர் எல்லாம் ஏற்பாடு செய்து பழைய உச்சத்தை தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி ஒரு காலத்தில் எழுபது லட்சம் சப்ஸ்கிரைபர் வைத்திருந்த உச்சத்தை நோக்கி பயன் பலன் அடையும் வகையில் ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்கிறோம்.